Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore Oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்க Pothys க்கு தாங்க வந்திருக்கோம்.
ஸோ நம்ம Pothys ல இப்போ எக்கச்சக்கமான புது புது collections எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நிறைய sarees, designer sarees, soft silk அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான collections வந்திருக்கு.
வரப்போறது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபெஸ்டிவல் சீசன்ஸ் தாங்க. வரிசையா பாத்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் வரப்போகுது. அதுவும் உங்களுக்கு திவாலி எல்லாம் ரொம்ப ரொம்ப நெருக்கத்திலேயே இருக்கு. ஸோ அதனால நம்ம Pothys ல எக்கச்சக்கமான திவாலி collections எல்லாம் கொண்டு வர ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ டெய்லி டெய்லி இனிமே நீங்க வீடியோ செக் பண்ணுங்க, புது புது collections எல்லாம் வரப்போகுது.
ஸோ ஒரு கிளிம்ஸ் அப்படியே பாருங்களேன், எவ்வளோ collections கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு. நார்மலாகவே நம்ம Pothys ல எக்கச்சக்கமாக இருக்கும், எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாது. இப்போ ஓணம் அப்படியே பார்த்தீங்கன்னா வரிசையாக ஓணம் முடிஞ்சுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஃபெஸ்டிவல் சீசன்ஸ் தான். அப்புறம் திவாலி ரொம்ப நெருக்கத்தில் இருக்குது. ஸோ அதுக்காக எக்கச்சக்கமாக வந்திருக்குதுங்க. நிஜமாக எல்லாருமே கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா தடுமாறிடுவீங்க, எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு அந்த அளவுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய சாரீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50% ஆஃப்லேயும் போட்டிருக்காங்க. அந்த கலெக்ஷனும் நான் நிறைய அடுத்தடுத்து வர வீடியோஸ்லையும் நான் போடுவேன். ஸோ மறக்காமல் என்னோட சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டிசைனர் சாரீஸ் அங்கே பார்க்க போகிறோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான மிரர் ஒர்க் சாரீஸ் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா 1975 இதோட ப்ரைஸ் ரேஞ்சுங்க. அழகான ஒரு சாண்டில்ல மிரர் ஒர்க், இதெல்லாம் சம்கி கிடையாதுங்க, மிரர் ஒர்க் சாரீ. சாரீ ஃபுல்லாகவே மிரர் ஒர்க்கு, டபுள் சைட் பார்த்தீங்கன்னா கோல்டன் பார்டர். இதே மாதிரி டைப்பில் இதே ஷேடில் மைல்டு கொஞ்சம் டார்க் அப்படின்னு நிறைய சாரீஸ் இருந்தது. அடுத்தது இந்த சாரீ பாருங்க, நல்ல அழகான பிஸ்தா க்ரீனில் கிரே கலர் பார்டரில் செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீ. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கு. அதை தவிர பல்லு வந்து கிரே, பிளவுஸ் இதே மாதிரி கிரேல தாங்க வரும், செல்ஃப் டிசைன்டா. ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷன், டிஃப்ரெண்டான ஒரு காம்பினேஷன், பிஸ்தா கிரீன் வித் கிரே அப்படிங்கிறது. இந்த சாரீஸ் எல்லாம் நீங்க நிஜமாவே வேர் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு ராயல் லுக் கிடைக்குங்க. நீங்க வேணா நீங்க யோசிச்சு பாருங்களேன், நம்ம வேர் பண்ணி யோசிச்சு பாருங்களேன் எப்படி இருக்கும்னு. செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கும், ரொம்ப எலிகண்டான சாரீஸ். ஒரு குட்டி குட்டி ஃபங்க்ஷனுக்கு கூட நம்ம வேர் பண்ணிட்டு போகலாம், ஒரு பார்ட்டிஸ் அந்த மாதிரி கூட வேர் பண்ணிட்டு போகலாம். அந்த மாதிரி சாரீஸ் தான் இன்னைக்கு நம்ம எல்லாமே பார்க்க போறோம். சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்கன்சா சாரீஸ். இதெல்லாம் இப்போ நான் எடுக்கிறது ஆர்கன்சா சாரீஸ் தான். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மிக்ஸ்டு வெரைட்டியாக இருக்கும். இப்போ ஆர்கன்சால பார்த்தீங்கன்னா அழகான பீச் கலரில் உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் போட்ட மாதிரி சாரீஸுங்க. அதில் செல்ஃப் டிசைன்டும் இருக்குது. செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீஸ். ஆர்கன்ஸானே நார்மலாக பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கலெக்ஷனுங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இப்போ ட்ரெண்டியாக இருக்கிற கலெக்ஷன், நிறைய கலர்ஸில் இருக்குது. இது செம்ம அழகான ஒரு சாரீ. 2675 இதோட ப்ரைஸுங்க. ஸோ நிறைய ஆர்கன்சா சாரியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50% ஆஃபரில் இருக்குது. நான் சொன்ன மாதிரி அடுத்து வர வீடியோஸில் அது வந்துட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் செக் அவுட் பண்ணுங்க. அடுத்தது அழகான ஒரு பீச் தான் நம்மளுக்கு வந்திருக்கு. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3445. இதில் பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷாலிட்டினா சாரி ஃபுல்லாக ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்குது. சாரி ஃபுல்லாகவே இருக்குது நான் சொல்கிறது. இதுக்கு முன்னாடி பார்த்ததுல அங்கங்கே தான் பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதில் ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க் ப்ளஸ் பார்டரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கட் ஒர்க் கொடுத்து அழகாக எம்ப்ராய்டரி ஒர்க். இது எல்லாமே த்ரெட் ஒர்க்குங்க, எதுவுமே பிரிண்ட் அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதனால தான் இந்த ப்ரைஸு. பட் ரொம்ப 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 அழகாக இருந்தது இந்த சாரி. நீங்கள் நேரில் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா அந்த இது தெரியும், ஃபினிஷிங் எல்லாமே தெரியும். அவ்வளோ நீட்டாக, அவ்வளோ ராயலாக, அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருக்கேன்னு யோசிப்பீங்க, பட் நிஜமாக அந்த ப்ரைஸுக்கு அதை வேர்தாக பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த சாண்டில் கலர் சாரீங்க. செம்மையாக இருக்குது. இது ஒரு ஆர்கன்சா சாரி தான். இதில் பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் உங்களுக்கு மைல்டாக டிசைன் பண்ணி இங்கே பாருங்கள், சில்வரில் உங்களுக்கு அழகாக உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. பல்லுமே நல்ல கிராண்டான ஒர்க்காக கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குங்க சாரி. இங்கே பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லான சாரி. ஸோ மைல்டு ஷேடு நீங்கள் விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக இந்த சாரியை சூஸ் பண்ணலாம். இதுவுமே நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா நல்ல ரிச் அண்ட் ராயலாக தெரிவிங்க. அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான மைல்டு ஷேடு செம்மையாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 2555 வருங்க. 2555 வரும். அழகான ஒரு சாரி தான். ஸோ ஆர்கன்ஸால நமக்கு கண்டிப்பாக எது பார்த்தாலும் ரொம்ப பிடிக்குங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அடுத்தது இந்த சாரி. இது பார்த்தீங்கன்னா ஒரு டசர் டைப் ஆஃப் சாரீங்க. 2070 இதோட ப்ரைஸ் ரேஞ்சு. இது காட்டன் மே சாரி தான். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க்கு, ஒரு மைல்டு எல்லோ கலரில் உங்களுக்கு அழகாக இருக்குது பாருங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. Double side golden border plus இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். பிளெயினில் உங்களுக்கு கோல்டு பார்டர் ப்ளவுஸாக வரும். இதுவும் நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நிறைய பேருக்கு இந்த காம்பினேஷன் ப்ளஸ் இந்த கலர் ப்ளஸ் இந்த டைப் ஆஃப் சாரி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நல்ல ரிச் அண்ட் ராயலான ஒரு கலெக்ஷன், ரொம்ப மைல்டான ஷேடும் கூட, ரொம்ப அழகாக இருந்தது சாரி பார்க்கறதுக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனுங்க. ஸோ உங்களுக்கு காட்டுறதுக்கே பார்த்தீங்கன்னா எனக்கு எதை எடுக்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. பட் எனிவே நம்ம ஒரே மாதிரி டைப் ஆஃப் சாரி காட்டுவோம்னு சொல்லி கொஞ்சம் சர்ச் பண்ணி தான் எடுத்தேன். ஸோ அடுத்ததும் பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டில் உங்களுக்கு ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ண மாதிரி சாரி. டபுள் சைட் பார்த்தீங்கன்னா கோல்டன் பார்டர். முன்னாடி பார்த்ததை விட இது இன்னும் கொஞ்சம் லைட் ஷேட்ல இருக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த சாண்டிலே பார்த்தீங்கன்னா நிறைய ஷேட்ஸ் இருக்குங்க. செம்மையா இருக்கு பாருங்களேன். இதுதான் உங்களுக்கு பிளவுஸாக வரும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரி. இதில் நீங்கள் மைல்டாக ஒரு ஒர்க் பண்ணி போட்டிங்கன்னாவே ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப அழகான ஒரு சாரி. இந்த கலரில் நிஜமாக காலேஜ் கேர்ள்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அந்த மாதிரி அழகான சாரீங்க இது. ஸோ இதே இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் ஷேடும் இருக்குது, லைட் ஷேடும் இருக்குது, மிரர் ஒர்க் கூட வச்சுருக்காங்க. 1925 இதோட ப்ரைஸ் ரேஞ்சுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்கி ஒர்க்கு, மிரர் ஒர்க்கு, அதே மாதிரி இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க்குன்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அடுத்தது இது பாருங்க. இது வந்து ஒரு லைட் கிரீனுங்க. பார்க்க உங்களுக்கு சாண்டல் மாதிரி இருக்கும். பட் இது லைட் கிரீன் ஷேட்ல 2075. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அந்த ஷேடு தான் 1975க்கு. ஸோ இது மாதிரி நிறைய கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இதே சேம் பேட்டர்னில் கலர்ஸ் நிறைய இருக்குது. அதை தவிர இந்த மாதிரி கலர்ஸ் விரும்புனீங்கனாலும் வச்சிருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஸ்கை ப்ளூவில் பார்த்தீங்கன்னா டபுள் சைடு உங்களுக்கு கோல்டன் பார்டர் போட்ட மாதிரி 2865க்கு இந்த சாரீங்க. செம்ம அழகாக இருக்குது பாருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு cotton tussar type of saree தான். செம்ம பியூட்டிஃபுல்லான இருக்கு.
அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ் வந்து ஒரு கோல்டில் கொடுத்து தான் மேலே ஸ்கை ப்ளூவில் டிசைன் பண்ணியிருக்காங்க. அது உங்களுக்கு தெரியுதானே தெரியல, பட் ரொம்ப அழகாக இருந்துச்சு சாரி. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ரிச் அண்ட் ராயலான கலெக்ஷன் தான். பார்க்கவும் அழகாக இருக்கும், வேர் பண்ணிங்கனாலும் வேற லெவலில் இருக்கும். ரொம்ப சூப்பரான சாரீங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு மாதிரி ஒரு ரோசஸ் மாதிரி இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். அழகான ஒரு சாரீங்க. கலர் சூப்பர் கலர் அது. ஸோ அதே டிசைனில் பார்த்தீங்கன்னா கலர் மட்டும் இது வேற. இது பார்த்தீங்கன்னா கிரேல உங்களுக்கு கோல்டு கொடுத்துருக்காங்க. 2865 இதோட ப்ரைஸ் ரேஞ்சுங்க. எல்லாம் ஒரே ப்ரைஸ் ரேஞ்சு தான் வரும். இதுவுமே பியூட்டிஃபுல்லான ஒரு காம்பினேஷன், கிரே வித் கோல்டுங்கிறது. நான் சொன்ன மாதிரி பேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டில் தான் அந்த ரோசஸ் போட்ட மாதிரி இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா பிளவுஸாக வரும். ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டான கோல்டன் பல்லு மாதிரி வருங்க. செம்மையாக இருக்குங்க சாரி, ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பாக நிறைய பேருக்கு இது பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் நிறைய ஷேடு இருந்தது. நான் வந்து சில ஷேட்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எனவே டேரெக்டாக ஒரு தடவை Pothys வந்து விசிட் பண்ணி பாருங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. நான் சொன்ன மாதிரி ஃபெஸ்டிவல் சீசன்ஸ் வரிசையாக வர்றதுனால புதுசு புதுசாக வருது, இன்னும் வந்துகிட்டே தாங்க இருக்கு. ஸோ நீங்க வரும்போது மேபி இன்னும் கூட கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து செக் அவுட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் இது பாருங்க. இது எல்லாருக்கும் ட்ரெண்டியா இருக்கிற கலர். இப்போ வந்து லாவெண்டர் லாவெண்டர்னு கேட்காத ஆளே கிடையாது. அந்த கலர் தான் இது. 2865 இதோட ப்ரைஸ் ரேஞ்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் டைப் ஆஃப் சாரி தான். ஜஸ்ட் உங்களுக்கு அந்த கலருக்காக நான் எடுத்து காமிச்சேன். இதுலேயே அழகான ரோஸ் பிரிண்ட் பண்ண மாதிரி பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி வித் கோல்டன் பார்டர். செம்மையா இருக்கு பாருங்க. ஸோ இதில் நிறைய கலர் வெரைட்டிஸ் இருந்ததுங்க. செம்ம செம்மையான கலர்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இப்போ ட்ரெண்டியான கலர்ஸும் வச்சிருக்காங்க. அடுத்தது இந்த டசர் டைப்னு சொல்ல காட்டன்ல அதுல பேபி பிங்க் என்ன அழகு பாருங்களேன். செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி. பார்டர் பார்த்தீங்கன்னா கோல்டன் பார்டர். பிளவுஸ் வந்து உங்களுக்கு கோல்டு பிளவுஸ் தாங்க வரும். கோல்டுல கோல்டு ஜரி போட்ட மாதிரி பிளவுஸ் வரும். ஸோ அதுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு அந்த பிங்க்குக்கு கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பா பிங்க் வித் கோல்டுங்கும் போது செம்ம காம்பினேஷன். அதுவும் ஒரு பேபி பிங்க் தாங்க. பேபி பிங்க் நிஜமாவே ரொம்ப மைல்டான ஒரு பிங்க், செம்ம பியூட்டிஃபுல். அதுவும் பாடி ஃபுல்லா எம்ப்ராய்டரி செம்மையா இருக்கு சாரி. சொல்ல வேர்ட்ஸே இல்லாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சு பாக்கிறதுக்கு. இதுலயே நிறைய ஷேடு இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு பீச் கலர் ஷேடு. 2070 இதோட பிரைஸ் ரேஞ்சு. சில்வர் பார்டர் வச்ச மாதிரி. அடுத்தது இது பாருங்க. இது வந்து ஒரு சாண்டல் ஷேட்ல உங்களுக்கு சில்வர் பார்டர். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஷேட்ல மிரர் ஒர்க் பிளஸ் கோல்டு ஷேட்ல கோல்டு சரி வச்ச மாதிரி. இது பாத்தீங்கன்னா சாண்டல்ல கோல்டு ஷேடு. பட் இது வந்து எம்ப்ராய்டரி ஒர்க்கு, மிரர் கிடையாது. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் புதுசு புதுசாக வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி எனக்கு நிஜமா எதை எடுத்து காட்டுறதுன்னு தெரியாம தான் ஜஸ்ட் அப்படியே ரேண்டமாக எடுத்துட்டு இருக்கேன். ஸோ இந்த சாரி பாருங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான சாரி. இது ஆக்சுவலாக ஆர்கன்ஸா சாரிங்க. பார்க்க ஆர்கன்ஸா மாதிரி இல்லை தானே, பட் இது வந்து ஆர்கன்ஸா சாரி தான். இதில் பார்த்தீங்கன்னா பல்லு நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. கோல்டு கலர் பல்லு. மேலே பாடி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான டிசைன், ஒரு ஸ்ட்ரைப்ஸ், மல்டி கலர் ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ரௌனில் கலர்ஃபுல்லான ஸ்ட்ரைப்ஸ் சூப்பராக இருந்தது. டபுள் சைட் பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மஸ்டர்டில் கொடுத்துருக்காங்க. அதுவும் அழகான மஸ்டர்ட் ஆர் கோல்டன் கூட சொல்லலாம். பல்லு மாதிரியே அழகாக இருந்துச்சுங்க.
அடுத்தது இந்த ப்ளூ பாருங்க, செம்மையா இருக்குல்லங்க. அக்வா ப்ளூ வித் இந்த ப்ரௌனுங்க காம்பினேஷன் பாருங்களேன், செம்மையா இருக்குல்ல. அதை விட அதுல இருக்க டசில்ஸ் தாங்க அந்த சாரியோட ஹைலைட். ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது. கலர் காம்பினேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல். இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு ஆர்கன்சா சாரி தான். அங்கங்க பேட்ச் ஒர்க் மாதிரி உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதை தவிர செல்ஃப் டிசைன்ல ஒரு சர்க்கிள் பேட்டர்ன்ல ஒரு சக்கரா டைப்ல கொடுத்துருக்காங்க பாருங்களேன். அழகா இருந்ததுங்க இந்த சாரி. நேர்ல பார்க்கும்போது இந்த கலர் காம்பினேஷன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப கான்ட்ராஸ்டாவும் இருந்தது, ரொம்ப நியூவாகவும் இருந்தது. யூஸ்வலா இந்த ஒரு ப்ரௌனுக்கு இந்த ஒரு அக்வா ப்ளூ கொடுக்கவே மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. அதனாலதான் நான் ரொம்ப நேரம் இந்த சாரியை வச்சு பார்த்துட்டு இருந்தேன். அது ஒரு ஆர்கன்சா பேட்டர்ன்ல இந்த சாரி ரொம்ப அழகா இருந்தது. இந்த ப்ளூ தான் உங்களுக்கு பிளவுஸா வரும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீங்க. ஆர்கன்சாவை பார்த்தாவே கண்டிப்பா ஆசை வராத லேடிஸே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு அழகான கலெக்ஷன். பட் எல்லா பாடி கண்டிஷனுக்கும் அது கண்டிப்பா சூட் ஆகாது இல்லையா? அதனால சில பேர் அது வாங்குறாங்க, சில பேர் முக்கியமா காலேஜ் கேர்ள்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப அட்டகாசமா இருக்கும். கொஞ்சம் தின்னா இருந்தா கண்டிப்பா வேர் பண்ணலாம். அடுத்தது பாத்தீங்கன்னாலும் இதுவும் ஆர்கன்சா டைப் தான். 2530. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு டார்க் ஷேடுங்க. லைட் ஷேடு உங்களுக்கு பிடிக்கலன்னா டார்க்ல உங்களுக்கு எம்ப்ராய்டரி போட்ட மாதிரி அழகான ஒரு சாரி. அழகா உங்களுக்கு ஸ்கை ப்ளூல ஃபுல்லா எம்ப்ராய்டரி ஒர்க் போட்டிருக்காங்க பாருங்களேன். அது பாடி வந்து ஒரு மாதிரி கிரீன் அப்புறம் கிரே இந்த மாதிரி மிக்ஸ்டு கலர்ல டார்க் ஷேட்ல அதுல மைல்டான ஒரு எம்ப்ராய்டரி பார்க்க அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. சான்ஸே இல்லைங்க. செம்ம அழகான ஒரு சாரி அப்படின்னு சொல்லலாம். அட்டகாசமா இருக்கு. அடுத்தது இந்த சாரி. இது வந்து ஸ்கை ப்ளூல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் போட்ட மாதிரி சாரி, டபுள் சைடு பார்டரு செம்மையா இருக்கு. இதுல 50% ஆஃபருங்க. அதையும் நான் சொல்லணும். 2160 ருபீஸ் வருதுங்க. இதுல இந்த பாருங்க 50% ஆஃபர் இதுலயே போட்டிருக்கோம் உங்களுக்கு. இதுல பாத்தீங்கன்னா நிறைய சாரீஸ் பாத்தீங்கன்னா 50% ஆஃபர்ல கொடுக்குறாங்க. இனி அடுத்த வீடியோல உங்களுக்கு நான் அதெல்லாம் போடுறேன். பாருங்க, ஃபுல்லா ரோசஸ் போட்ட மாதிரி ரொம்ப அழகா இருக்கு. அந்த ரோசஸ்லாம் பிரிண்ட் கிடையாதுங்க, அது ஃபுல்லா எம்ப்ராய்டரி ஒர்க். அதனால தான் பாத்தீங்கன்னா இந்த காஸ்ட். ஸோ பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயின்ல இந்த மாதிரி தான் வரும். சில்க் காட்டன் பிளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா சாரி வந்து உங்களுக்கு ஆர்கென்சாவா வரும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா சில்க் காட்டன் இருக்கும். இதுக்கு இதுல நீங்க இந்த ரோசஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி நீங்க எம்ப்ராய்டரி ஒர்க்லாம் பண்ணி நீங்க இதுல போட்டீங்கன்னா செம்மையா இருக்குங்க. நல்ல மைல்டு ஷேடு, நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வேர் பண்ணீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். செம்ம சூப்பரான ஒரு சாரி. இதே மாதிரி நிறைய கலர் காம்பினேஷன் இருக்குங்க. இதே கிரே மாதிரி டிசைன்லாம் ஒன்று தான், கலர் மட்டும் நிறைய இருந்துச்சு. அடுத்து நீங்க பார்க்கறது அழகான பீச் கலர்ல பாக்குறீங்க. பீச்லேயே ஒரு ஆர்கன்ஸா தான் பாக்குறீங்க. அதுலேயே சில்வர்ல உங்களுக்கு கிராண்டான பல்லு கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லா புட்டாஸ் பாத்தீங்கன்னா சில்வர்ல கொடுத்துருக்காங்க. பிளவுஸும் உங்களுக்கு அழகா உங்களுக்கு ஒரே பீச்ல பாத்தீங்கன்னா பார்டர் வச்ச மாதிரி வரும். ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க இந்த சாரியும் பார்க்கறதுக்கு நல்லா கிராண்டான சாரி. இதெல்லாமே நீங்க குட்டி குட்டி ஃபங்க்ஷனுக்கே வேர் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு அட்டகாசமான கலெக்ஷன் தான் இன்னைக்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. செம்மையா இருக்கு ஒரு ஒரு சாரியும் பார்க்கும்போது. அடுத்து நம்ம பார்க்க போறது பேபி பிங்க்ல இந்த சாரி. இதே மாதிரி கிரே சாரி நீங்க ஆல்ரெடி பார்த்துப்பீங்க. அதே டைப்ல உங்களுக்கு இந்த மாதிரி சாரிங்க செம்மையா இருக்குங்க. இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. டைரக்டா வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வாங்கிட்டு போங்க.
ஸோ இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய நிறைய சாரீஸ் இருக்கு. அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா என்னோட சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோட இன்ஸ்டா பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ என்னோட வீடியோ பிடிச்ச எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.